ஓம் தத்புருஷாய வித்மஹே மகாதேவாய தீமஹி தன்னோ ருத்தர் பிரசோதயாத். ஓம் காளியேஷ வித்மஹே சம்சன் வாசினஜ தீமஹி தன்னோ காளி பிரசோதயாத். ஓம் ஸ்ரீ மகாலட்சுமி நமோசுதே. ஜோதிட நண்பர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, ஒருவருக்கு லாட்ரியில் பல கோடிகள் அடிக்கக்கூடிய, அதாவது ஒருவருக்கு கேரளா லாட்ரிலேயோ அல்லது ஆன்லைன் அமெரிக்கா லாட்ரிலேயோ பல கோடிகள் கிடைக்கணும், பல கோடி பரிசு கிடைக்கணும் அப்படின்னா ஜாதகத்தில் என்ன விதமான அமைப்பு இருக்கணும் அப்படின்றத பற்றி தான் நம்ம தெள்ள தெளிவாக பார்க்க இருக்கின்றோம். நான் ஏன் இந்த காலகட்டத்தில் இந்த வீடியோ போடுறேன்னா, இப்போது கேரளாவில் 10 கோடி, 5 கோடி, 20 கோடி லாட்ரி அப்படின்னு ரொம்ப ரொம்ப ப்ராப்ளமாக போயிட்டுருக்கு. அந்த காலகட்டத்தில் இவருக்கு 10 கோடி பரிசு, இவருக்கு 5 கோடி பரிசு, இவருக்கு 20 கோடி பரிசுன்னு கேட்கும்போது பெரும்பாலானோருக்கு நமக்கும் இது மாதிரி பரிசு கிடைக்குமா, நாம் இந்த கேரளா டிக்கெட் வாங்கினா நமக்கு மிகப்பெரிய அளவில் பரிசு கிடைச்சா நம்முடைய கடன் தொல்லெல்லாம் குறையும், ஓரளவு நிம்மதியாக வாழலாம் அப்படின்னு நினச்சி நமக்கு ஏராளமான நண்பர்கள் என் ஜாதகப்படி என் கைரேகைப்படி தன வருமானம், தன பிராப்தி, ஜாக்பாட் யோகம், லாட்ரி யோகம், ரேஸ் யோகம், ஷேர் மார்க்கெட் யோகம் இருக்கான்னு கேட்டுகிட்டே இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நாளைக்கு 29ஆம் தேதி, அதான் மே மாதம் 29ஆம் தேதி 2024 வருஷம், நாளைக்கு இந்த 12 கோடிக்கு ஒரு ஜாக்பாட் ரிசல்ட் அப்படின்னு நான் கேள்விப்பட்டேன். ஸோ உங்கள் ஜாதகத்தில் என்ன விதமான அமைப்பு இருந்ததுன்னா இந்த 12 கோடி, 5 கோடி, 20 கோடி என்ற லாப அமைப்பு உங்களுக்கு வரும் அப்படின்றத பற்றி தான் இந்த வீடியோவில் தெள்ள தெளிவாக பார்க்க இருக்கின்றோம். முதல்ல ஒருவர் கோடீஸ்வரராக ஆகணும் அப்படின்னா தனாதிபதியை ஃபஸ்ட்டு பார்க்கணும். எப்படின்னா, நீங்கள் மேஷ லக்கணமாக இருந்தால் சுக்கிர பகவான் ஸ்ட்ராங்காக இருக்காரா, ஆட்சியாக இருக்காரா, உச்சமாக இருக்காரா அப்படின்னு பார்க்கணும். மேஷ லக்கணத்துக்கு ரெண்டாம் வீட்டில் சுக்கிர பகவான் ஆட்சியில் இருந்தாவோ, ஏழாம் வீட்டில் ஆட்சி பலன் பெற்றிருந்தாவோ துலா ராசியில், அல்லது மீன ராசியில் உச்சபலன் பெற்றிருந்தாவோ கட்டாயம் நீங்கள் மிகப்பெரிய தனவான் ஆவீங்க. அதே மாதிரி ரிஷப ராசி அல்லது ரிஷப லக்னத்துக்கு தனாதிபதி புதன். அந்த புதன் பகவான் மிதுனத்தில் ஆட்சியாக இருந்தாவோ, கன்னியில் உச்சபலம் பெற்றிருந்தாவோ, அல்லது குரு பார்வையில் இருந்தாவோ மிகப்பெரிய தனவானாக ஆகக்கூடிய யோகம் இருக்குது. மிதுன ராசியில் லக்ன நண்பர்களுக்கு சந்திர பகவான் ஆட்சி பலம் பெற்றிருந்தாவோ கடகராசியில், அல்லது ரிஷபராசியில் உச்சபலம் பெற்றிருந்தாவோ மிகப்பெரிய தனப்பிராப்தி ஏற்படும். அதே போல் கடகராசி அல்லது கடகலக்ன நண்பர்களுக்கு சூரிய பகவான் சிம்ம ராசியில், அதாவது ரெண்டாம் வீட்டில் ஆட்சி பலம் பெற்றிருந்தாவோ அல்லது மேஷ ராசியில் உச்சபலம் பெற்றிருந்தாவோ மிகப்பெரிய தனவானாக ஆகக்கூடிய யோகத்தை ஏற்படுத்தும். அதே போல் சிம்மராசி அன்பர்களுக்கு ரெண்டாம் வீட்டின் அதிபதியாகிய புதன் பகவான் கன்னி ராசியில் உச்சபலம் பெற்றிருந்தாவோ அல்லது மிதுன ராசியில் ஆட்சி பலம் பெற்றிருந்தாவோ மிகப்பெரிய தனப்பிராப்தி ஏற்படும். அது மாத்திரம் இல்லாமல் கன்னி ராசி அல்லது லக்ன அன்பர்களுக்கு சுக்கிர பகவான் துலா ராசியில் ஆட்சி பலம் பெற்றிருந்தாவோ அல்லது ரிஷபராசியில் ஆட்சி பலம் பெற்றிருந்தாவோ அல்லது மீன ராசியில் உச்சபலம் பெற்றிருந்தாவோ மிகப்பெரிய தனயோகம் ஏற்படும். அதே போல் துலா ராசி அல்லது லக்ன அன்பர்களுக்கு துலா ராசிக்கு ரெண்டாம் வீட்டின் அதிபதியாகிய செவ்வாய் பகவான் விருச்சிக ராசியில் ஆட்சி பலம் பெற்றிருந்தாவோ அல்லது மேஷ ராசியில் ஆட்சி பலம் பெற்றிருந்தாவோ அல்லது மகர ராசியில் உச்சபலம் பெற்றிருந்தாவோ மிகப்பெரிய தனவானா ஆகக்கூடிய யோகம் ஏற்படும். இப்படி அனைத்து ராசி அல்லது லக்னத்திற்கு ரெண்டாம் வீட்டின் அதிபதி ஆட்சியோ உச்சமோ பெற்றிருந்தார்னா மிகப்பெரிய தனப்பிராப்தி ஏற்படும். இது எல்லா லக்னத்துக்கும் ஓரளவு தோராயமாக பொருந்தும். ஓகேங்களா? கட்டாயம் இது ஓரளவு எல்லாருக்குமே செட் ஆகும். உங்கள் தனாதிபதி ஆட்சியோ உச்சமோ பெற்றிருந்தார்னா அல்லது குரு பார்வை பெற்றிருந்தார்னா மிகப்பெரிய தனப்பிராப்தி ஏற்படும் அப்படின்றது விதி. அடிஷ்னலாக இந்த திடீர் அதிர்ஷ்டத்துக்கு காரகனாகிய எட்டாம் வீட்டின் அதிபதி மற்றும் லாபாதிபதி இதையும் நீங்கள் கன்சிடர் பண்ணணும். அதாவது தனாதிபதி ஆட்சி உச்சம் பெற்றிருந்தால் மினிமம் கேரண்டி, மினிமம் பட்ஜெட் படம் ஓடிடுற மாதிரி ஒரு 30 நாள் ஓடி போட்ட முதலுக்கு 2 மடங்கு வந்துருன்ற மாதிரி, போட்ட முதலுக்கு நஷ்டம் இல்லை, போட்ட முதலோட 2 மடங்கு லாபம் வந்துருச்சுன்ற மாதிரி மினிமம் நீங்கள் வசதியானவராக லட்சாதிபதியாக கோடீஸ்வரர் ஆகிறதுக்கு கேரண்டி தனாதிபதி ஆட்சியை உச்சமாக பெற்றிருந்தா. அதனோட உங்களுக்கு இது மாதிரி லாட்டரி யோகம் பெரிய அளவில் வரணும் அப்படின்னா, இது மாதிரி 10 கோடி 5 கோடி 20 கோடிக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டம் வேணும் அப்படின்னா லாபாதிபதியை தான் நீங்கள் பார்க்கணும். அதாவது லாபாதிபதியும் நீங்கள் கன்சிடர் பண்ணணும். இப்போ வந்து நீங்கள் எக்ஸாம் எழுதும் போது உங்களுடைய ப்ராக்டிகல் டெஸ்ட்டுக்கு எவ்வளோ மார்க்கு, தியரிக்கு எவ்வளோ மார்க்கு, வைவா உங்கள் ஆன்சர் பண்ணுற விதத்துக்கு எவ்வளோ மார்க்குன்னு பிரித்து பிரித்து போடுறாங்க இல்லைங்களா? அதே போல் தான் ஒருத்தவங்க மிகப்பெரிய கோடீஸ்வரர் ஆகிறதுக்கு தனாதிபதி ஸ்ட்ராங்காக இருக்கணும் அப்படின்றது 35 மார்க்கு, லாபாதிபதி ஸ்ட்ராங்காக இருக்கணும் அப்படின்றது அது ஒரு 35 மார்க்கு, எட்டாம் வீட்டின் அதிபதி மற்றும் குரு பார்வை, மற்ற கிரகங்களுடைய பார்வை சேர்க்கை, பாக்கியாதிபதியினுடைய நிலை, இதெல்லாம் சேர்த்து ஒரு 30 மார்க்கு. ஸோ இதெல்லாம் சேர்த்து தான் 100 மார்க்கு தரணும். அதனுடைய அடிப்படையில் முதல்ல தனாதிபதி ஆட்சியை உச்சமாக பெற்றிருக்காரா, அது ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு. ரெண்டாவது லாபாதிபதி, ஒவ்வொரு லக்னத்துக்கும் லாபாதிபதி, லக்னத்துக்கும் பார்க்கலாம் ராசியும் பார்க்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. மேஷ லக்னத்துக்கு லாபாதிபதி சனீஸ்வர பகவான், ரிஷப லக்னத்துக்கு லாபாதிபதி குரு பகவான், மிதுனத்துக்கு செவ்வாய் பகவான், கடகத்துக்கு சுக்கிர பகவான், சிம்மத்துக்கு புதன் பகவான், அதே மாதிரி கன்னிக்கு அவரும் புதன் பகவான் தான். துலாத்துக்கு சூரிய பகவான், விருச்சகத்துக்கு புதன் பகவான், தனுசுக்கு சுக்கிர பகவான், மகரத்துக்கு செவ்வாய் பகவான், கும்பத்துக்கு குரு பகவான், மீனத்துக்கு சனீஸ்வர பகவான். இப்படி ஒவ்வொரு லக்னத்துக்கும் ராசிக்கும் லாபாதிபதியாக ஒவ்வொரு கிரகங்கள் வருவாங்க. அந்த குறிப்பிட்ட கிரகங்கள் ஆட்சியோ உச்சமோ பெற்றிருந்தா, குரு பார்வையில் இருந்தால் நல்ல லாபத்துக்கு கேரண்டி. அதே போல் லாபஸ்தானம் அப்படின்ற 11ஆம் வீட்டில் குரு பகவான் இருந்தாவோ அல்லது அந்த லக்னத்துக்கு லாபாதிபதி லாபஸ்தானத்திலே ஆட்சி பலம் பெற்றிருந்தாவோ உச்சம் பெற்றிருந்தாவோ அல்லது பாக்கியாதிபதினு சொல்லக்கூடிய 9ஆம் வீட்டின் அதிபதி லக்னாதிபதியுடன் இணைந்திருந்தாவோ டெஃபினட்டாக உங்களுக்கு திடீர் அதிர்ஷ்டம் உண்டு. திருப்பும் சொல்கிறேன், ஒருத்தருக்கு லாட்ரி யோகம் பல கோடி அடிக்கணும் அப்படின்னா முதல்ல தனாதிபதி ஆட்சியை உச்சமாக பெற்றிருக்கணும். சரி, தனாதிபதி ஆட்சி உச்சம் பெறலை அப்படின்னாலும் பரவாயில்ல, லாபாதிபதி ஆட்சியோ உச்சமோ பெற்றிருக்கணும். இது ரெண்டாவது விதி. மூணாவது, தனக்காரகனாகிய குரு பகவான் தனாதிபதியை பார்க்கணும் அல்லது லாபாதிபதியை பார்க்கணும். இது மூணாவது பாயிண்ட்டு. நாலாவது பாயிண்ட்டு, தனாதிபதியும் லாபாதிபதியும் சேர்ந்துருக்கணும் அல்லது சம சப்தம பார்வையாக தங்களுக்குள்ளே பார்த்துக்கணும். உதாரணத்துக்கு மேஷ லக்னத்துக்கு தனாதிபதி ஆகிய சுக்கிர பகவானும் லாபாதிபதி ஆகிய சனீஸ்வர பகவானும் ஒருவருக்கொருவர் பார்த்துக்கலாம் அல்லது கன்ஜெக்ஷன் சேர்ந்தும் இருக்கலாம். சில பேர் சொல்லுவாங்க சேர்ந்துருக்கிறது தப்புன்னு. சேர்ந்துருக்கிறது குடும்ப வாழ்க்கையில் மட்டும்தான் பிரச்சனை ஏற்படுத்தும். ஹஸ்பண்ட் ஒய்ஃபுக்குள்ளே மட்டும்தான் சனி சுக்கிர அந்த சேர்க்கை பிரச்சனை ஏற்படுத்தும். அதை தவிர்த்து ஃபினான்ஷியல் ரீதியாக பார்த்தா, பண ரீதியாக பார்த்தா சனீஸ்வர பகவானும் சுக்கிர பகவானும் சேர்றது அல்லது ஒருத்தரை ஒருத்தர் பார்த்துக்கிறது மிகப்பெரிய தன யோகத்தை தரும். குறிப்பாக லாட்டரி யோகத்தை தரும். Race, lottery, share market, jackpot யோகத்தை தரும். அதே போல் பாக்கியாதிபதி அவரும் திடீர் அதிர்ஷ்டத்துக்கு சொந்தக்காரர் தான். அந்த பாக்கியாதிபதி என்ற 9ஆம் வீட்டின் கிரகம் லக்னாதிபதியுடன் சேர்ந்து இருந்தா அல்லது கேந்திரத்தில் இருந்தால் கட்டாயம் மிகப்பெரிய லாட்டரி யோகம் இருக்குது. அஞ்சாவது பாயிண்ட்டு, உழைக்காம ஓவர் நைட்டில் கோடீஸ்வரர் ஆகிறதுக்கு 8ஆம் வீடும் அடிஷ்னலாக ஒரு முக்கிய காரணம். நேரடி காரணம் இல்லை, ஓகேங்களா? 8ஆம் வீடுன்றது ஒன் ஆஃப் the reason, அதுவும் ஒரு அடிஷ்னல் பாயிண்ட்டு தான். முதல் பாயிண்ட்டு தனாதிபதி ஆட்சி உச்சம் பெற்றிருக்கணும் ஒருத்தர் பணக்காரன் ஆகணும் அப்படின்னா. ரெண்டாவது பாயிண்ட்டு லாபாதிபதி ஆட்சி உச்சம் பெற்றிருக்கணும். அப்படி இல்லைன்னா மூணாவது பாயிண்ட்டு பாக்கியாதிபதி ஆட்சியை உச்சமாக பெற்றிருக்கணும், லக்னாதிபதினு சேர்ந்துருக்கணும். நாலாவது பாயிண்ட்டு, லாபஸ்தானத்தில் நிறைய கிரகங்கள் வீற்றிருக்கணும். அல்லது லாபஸ்தானத்தை குருவோ புதனோ சுக்கிரனோ சந்திரனோ இப்படி சுபகிரகங்கள் அஞ்சாம் வீட்லேயோ அல்லது மற்ற வீட்டில் அமர்தோ அந்த லாபஸ்தானத்தை பார்க்கணும். ஏன்னா குருபகவான் வந்து ஏழாம் பருவம் மாத்திரமல்ல, ஒன்பதாம் பருவம் குரு பகவானுக்கு இருக்குன்றதால குரு பகவான் லாபஸ்தானத்தை பார்த்தாலும் திடீர் அதிர்ஷ்டம் ஏற்படும். அல்லது சுபகிரகங்களாகிய சந்திரன், புதன், சுக்கிரன் போன்றவரெல்லாம் பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் வீட்டிலிருந்து லாபஸ்தானத்தை பார்த்தாலும் மிகப்பெரிய லாபம் ஏற்படும். சரி, இப்படி எந்த அமைப்புமே இல்லை, பெரும்பாலான கிரகங்கள் அது சுபகிரகமோ பாவகிரகமோ லாபஸ்தானத்தில் வீற்றிருக்கு அப்படின்னு சொன்னாலும் மிகப்பெரிய லாபம் ஏற்படும், ஜாக்பட் ஏற்படும். ஆக மொத்தத்தில் உங்கள் ஜாதகத்தில் தனாதிபதி ஆட்சி உச்சம் பெற்றிருக்கணும், லாபாதிபதி ஆட்சி உச்சம் பெற்றிருக்கணும். அதாவது ஆர் ஆர் இது அல்லது அது அல்லது அது அல்லது அது, இந்த 4 பாயிண்ட் எது பொருந்தினாலும் கட்டாயம் உங்களுக்கு உண்டு. திரும்ப சொல்கிறேன், தனாதிபதி ஆட்சி உச்சம் அல்லது லாபாதிபதி ஆட்சி உச்சம் அல்லது பாக்கியாதிபதி லக்னாதிபதி இணைவு அல்லது லாபஸ்தானத்தில் பெரும்பாலான கிரகங்கள் அமர்ந்திருக்கிறது அல்லது பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் பெரும்பாலான சுபகிரகங்கள் வீற்றிருந்து லாபஸ்தானத்தை பார்க்கறது அல்லது குரு பகவான் தனாதிபதியை பார்க்கறது, இப்படிப்பட்ட அமைப்புகளில் ஏதேனும் ஒன்று உங்களுக்கு இருந்ததுன்னா டெஃபினட்டாக உங்களுக்கு திடீர்னு பெரிய கோடீஸ்வரா கூடிய யோகம் ஏற்படும். ஸோ தனாதிபதி ஆட்சி உச்சமா, லாபாதிபதி ஆட்சி உச்சமா, தனாதிபதி லாபாதிபதி ரெண்டு பேரும் மியூச்சுவலாக ஆஸ்பெக்ட் பண்ணிக்கிறாங்களா, சேர்ந்துருக்காங்களா, அல்லது குரு பகவான் லாபாதிபதியோ தனாதிபதியோ பார்க்குறாங்களா, அல்லது பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் சுபகிரகங்கள் வீட்டிலிருந்து லாபஸ்தானத்தை பார்க்குதா, இப்படிப்பட்ட அமைப்பெல்லாம் உங்களுக்கு இருந்ததுன்னா டெஃபினட்டாக உங்களுக்கு ஜாக்பாட் யோகம், ஓவர் நைட்டாக கோடீஸ்வர யோகம் உண்டு. அது எந்த காலகட்டத்தில் வரும்? இப்போது என்னதான் ஒருத்தருக்கு அதிர்ஷ்ட ஜாதகனாலும் தசாபுத்தி ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா எவ்வளோ பெரிய யோக ஜாதகமாக இருந்தாலும் தசாபுத்தி சரியில்லை, சரியான தசாபுத்தி நடப்புக்கு வரலன்னா அந்த யோக பலனை அனுபவிக்க முடியாது. ஓகேங்களா? அதனுடைய அடிப்படையில் உங்களுக்கு பூர்வ புண்ணியாதிபதியாகிய அஞ்சாம் வீட்டின் அதிபதி தசை நடந்தாவோ அல்லது லாபாதிபதி தசை நடந்தாவோ அல்லது பாக்கியாதிபதி தசை நடந்தாவோ உங்களுக்கு கட்டாயம் மிகப்பெரிய தனப்பிராப்தி, தன லாபம் ஏற்படும். அதாவது தசான்றது தசையும் குறிக்கும், புத்தியும் குறிக்கும். இப்போ மேஷ லக்னத்துக்கு சுக்கிர தசை நடந்தாலும் சரி, சுக்கிர புத்தி நடந்தாலும் சரி, அல்லது குரு தசை நடந்தாலும் சரி, குரு புத்தி நடந்தாலும் சரி, அல்லது லாபாதிபதியாகிய சனீஸ்வர பகவானுடைய தசா அல்லது புத்தி அல்லது அந்தரம் வந்தாலும் சரி, அந்த காலகட்டத்தில் உங்களுக்கு மிகப்பெரிய ஜாக்பாட் அடிக்கும் அப்படின்னு சொன்னால் அது மிகையாகாது. எல்லாத்துக்கும் மேலே திடீர் அதிர்ஷ்டத்துக்கு அதிபதியாகிய லக்ஷ்மி தேவியை நீங்கள் ரெகுலராக வணங்கணும். லக்ஷ்மி தேவிக்குரிய, அதாவது காமாட்சி விளக்குன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த காமாட்சி விளக்கு வச்சு ஸ்ரீதேவிகி அமிர்தோத் பூதா கமலா சந்திர சோபனா விஷ்ணு பத்தி வைஷ்ணவி சவர ரோஷ சருக்கரிணி அரிப்பரி தேவதேவி ஸ்ரீ மகாலட்சுமி நமக, விஷ்ணு பத்தியே நமக, ஓம் ஸ்ரீ மகாலட்சுமி நமசுதேன்னு ரெகுலராக நீங்கள் சொன்னீங்கன்னா உங்களுக்கு கட்டாயம் மிகப்பெரிய ஜாக்பாட் அடிக்கும். மிகப்பெரிய செல்வந்தராக உங்களுடைய ஜாதகத்தினுடைய அடிப்படையில் உங்கள் தனாதிபதி, லாபாதிபதி மற்றும் பாக்கியாதிபதியினுடைய வலுவுக்கேற்ப உங்களுக்கு பரிசு தொகை காத்திருக்கு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் கீழே இருக்கிற ரெட் கலர் பட்டன் ப்ரெஸ் பண்ணி எங்களை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் ரெகுலராக அப்டேட் பண்ணக்கூடிய வீடியோக்கள் உங்களை வந்துடுறேன். நன்றி நண்பர்களே.